இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல வழக்கம் போல நம்ம இந்தியா வந்து டாஸை வின் பண்ணி ஆப்கானிஸ்தானை பேட்டிங் பண்ண சொல்லிட்டாங்க. சரிப்பா குர்பாஸும் ஜர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ரவி பிஸ்னாய் வந்து வந்தவொடனே அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல குர்பாஸை வந்து தூக்கிட்டாருங்க. சரி குர்பாஸை தூக்கிட்டோம்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தா அடுத்து குல்பாதின் வந்து இந்தியாவுக்கு எமனா வந்துட்டாரு. வந்த மனுஷன் வந்து சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. ஆனா அவர் ஒரு பக்கம் நல்லா விளையாண்டுட்டு இருந்தாலும் ஜர்தான் அஸ்மத்துல்லான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு. ஆனா குல்பாதின் விளையாடுறத பார்த்து நமக்கு ஒரு கட்டத்துல பயமாயிருச்சுங்க. எப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அக்சர் பட்டேல் வந்தாரு. உங்களுக்கு என்ன வேணும், விக்கெட் தானே வேணும், இருங்க நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பவுலிங்கை போட்டு குல்பாதீனை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானோட பேட்ஸ்மேன்ஸ் யாராவது விளையாடுவாங்கன்னு பார்த்தா யாருமே விளையாடலங்க. நபி நஜிபுல்லான்னு சொல்லிட்டு வர நடை கட்டிட்டு போகன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஆப்கானிஸ்தான் இருபது ஓவர் முடிவுல நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இது உண்மையிலே கம்மியான ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த மேட்ச் வந்து ரொம்பவே சின்ன கிரவுண்ட்ல தான் வந்து நடக்குது. அதனால லைட்டா தட்டி விட்டா கூட வந்து சிக்ஸ் ஃபோர்லாம் வந்து போயிருது. அதனால ஆப்கானிஸ்தான் வந்து கொஞ்சம் திக்கி திணறி ஒரு இருநூறு ரன் வரைக்கும் வந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்ச் கொஞ்சம் டஃபா போயிருக்கும். அதனால நூத்தி எழுபத்தி ரெண்டு ரன் அப்படின்றனால இதை ஈஸியா இந்தியா வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணதான் வந்து வாய்ப்பு இருக்கு. உண்மையில இந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கோம்னா இதுக்கு காரணம் நம்மளோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதான் அர்ஷ்தீப் சிங் வந்து பட்டைய கிளப்பி மூணு விக்கெட் வந்து எடுத்தாரு. ரவி பிஷ்னாயும் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்தினாரு. அதுல இவர் கூட வந்து ரன் அதிகமா கொடுத்தாரு. ஆனா அக்சர் பட்டேல் வந்து மனுஷன் பட்டையை கிளப்பிட்டாருங்க. தேவையான நேரத்துல விக்கெட்டை எடுத்து ரன்னையும் கம்மியா கொடுத்து வந்து அசத்திட்டாரு. சோ அது மட்டும் இல்லாம சிவம் துபே வந்து நானும் ஆல்ரவுண்டர் தான்ப்பா, நானும் ஒவ்வொரு மேட்ச்லயும் ஒரு விக்கெட்டாவது எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் விக்கெட்டை எடுத்து வந்து அசத்திட்டாரு. சோ இந்த அளவுக்கு ஆளாளுக்கு விக்கெட்டை எடுத்தனாலதான் ஆப்கானிஸ்தானை இவ்வளோ ஈஸியா நம்மளால வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. எப்படி இந்த ரன்னை சேஸ் பண்ணி ஈஸியா மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. இந்த மேட்ச்ல எல்லாரும் எந்த ஒரு விஷயத்த ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா கோலி என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றதாங்க ஆர்வமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா போன மேட்ச்லயே அவர் விளையாடுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். போன மேட்ச்லயே ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்னால விளையாடாம வந்து விட்டுட்டாரு. அதனால இந்த மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆசையா வந்திருக்கு. ஏன்னா நம்ம விராட் கோலி எப்ப கடைசியா டி டுவெண்ட்டி விளையாண்டது, T twenty world cup semifinal அப்ப விளையாண்டது. அதுக்கப்புறம் ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச் கூட அவர் விளையாண்டு நம்ம பார்க்கவே இல்லை. அதனால விராட் கோலி ரசிகர்கள் எல்லாருமே இன்னைக்கு விராட் கோலி மாசான இன்னிங்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.